இப்போ நாம் பார்க்க போகிறது tenth maths third chapter example three point eight பார்க்க போகிறோம். நமக்கு த்ரீ தீர்க்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு பாருங்க, ஒன்று divide by two x plus ஒன்று பை ஃபோர் ஒய் மைனஸ் ஒன்று divide by three z equal one divide by four. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? One divide by x equal one divide by three y. அடுத்து one divide by x minus one divide by five y plus four divide by z equal two into two by three கொடுத்துருக்காங்களா? நமக்கு இது கலப்பு இதில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கலப்பில் கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டையும் பதினஞ்சையும் ஃபஸ்ட்டு பெருக்கணும். பெருக்கிட்டு என்ன நமக்கு வந்து ஒரு நம்பர் வரும் பார்த்தீங்களா? அந்த நம்பரை வந்து மேலே என்ன இருக்கோ அது கூட கூட்டிக்கணும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், முதல்ல கூட்டுருக்கிறத நம்ம எடுத்துக்கலாமா? இப்போ இது நமக்கு காணாத ஒன்று பை எக்ஸுக்கு ஒன்று பை ஒய் ஒன்று பை இசட் எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து பின்னத்தில் தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கு இது நம்ம எடுத்து எழுதுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம்? இந்த பின்னத்தில் இருக்கிறத நம்ம மாற்றிக்கலாம். இந்த இப்போ ஒன்று டிவைட் பை எக்ஸ் ஈக்குவல், அடுத்து ஒன்று பை ஒய் ஈக்குவல், அடுத்து ஒன்று டிவைட் பை இசட் ஈக்குவல். இதுக்கு நம்ம ஏதாவது ஒரு பேர் கொடுத்துக்கலாமா? கொடுத்து மாற்றிப்போம். கடைசியில் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டு திரும்ப மாற்றி நம்ம எழுதிக்கலாம். அப்போ இந்த ஒன்று டிவைட் பை எக்ஸ்ன்றதை வந்து ஏன்னு எடுத்துக்கலாமா? ஒன்று டிவைட் பை ஒய்ன்றதை பின்னு எடுத்துக்கலாமா? ஒன்று டிவைட் பை இசட்ன்றது வந்து சின்னு எடுத்துக்கலாமா? இது வந்து நார்மலாக எடுத்துக்கிறது. ஏபிசி இதே கொஷனில் கொடுத்துருக்கும்போது பிக்யூஆர் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று divide by two x plus ஒன்று divide by four y minus ஒன்று divide by three z equal ஒன்று பை ஃபோர். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணால் அந்த ஒன்று பை எக்ஸுக்கு பதிலாக ஈன்னு எழுதுமா? அப்போ இது பிரித்து எழுதுனா எப்படி தெரியுமா நம்ம எழுதுவோம்? இந்த ரெண்டு கீழே அப்படியே பகுதியிலேயே வரும். இந்த ஒன்று பை எக்ஸுக்கு பதிலாக ஏ. அப்போ இப்படி என்ன எழுதலாம்? ஏ டிவைட் பை இந்த ரெண்டு அப்படியே கீழே தான் இருக்கும். ப்ளஸ் இதே போல் இந்த ஒன்று பை ஒய்க்கு பதிலாக பி டிவைட் பை இந்த நாலு கீழே அப்படியே வந்துடும். அடுத்து மைனஸ் மூணு அப்படியே கீழே வந்துடும். ஒன்று பை இசட்டுக்கு பதிலாக சி ஈக்குவல் ஒன்று டிவைட் பை நாலு. சரிங்களா? இப்போ நமக்கு எல்லாம் பின்னத்தில் இருக்குது. இந்த பின்னத்தில் இருக்கிறத மாற்றி எழுதிக்கலாமா? எப்படின்னு பாருங்கள். இப்போ இங்கே ஏ பை டூ இருக்குது, இங்கே பி பை ஃபோர் இருக்குது, இங்கே சி பை த்ரீ இருக்குது, ஒன் பை ஃபோர் இருக்குது. இதுக்கு நம்ம மீசியம் எடுக்கலாமா? எடுக்கும்போது என்ன ஆகும்? மீசியம் பண்ணும்போது நமக்கு இந்த மூணு நம்பருமே இந்த மீ இருக்கிற அந்த மூணு டேர்முமே ஒரே நம்பரால் வகுப்படுற மாதிரி வரும். சரிங்களா? அப்போ என்ன எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு. அதே போல் இங்கே வந்து நமக்கு நாலு இன்ட்டு ரெண்டு கொடுத்தா எட்டு வந்துடும். இங்கே மூணு இருக்குது, வராது. அப்போ என்ன பண்ணலாம்? காமனாக வந்து எல்சிஎம் எடுக்கும்போது நமக்கு என்ன ஆகும்? இது மூணுமே பன்னெண்டால் வகுப்படுற மாதிரி வருமா? இப்போ இருபுறமும் பன்னிரெண்டால் வகுக்க.
சரிங்களா? இருபுறம் பன்னிரெண்டால் வகுக்கும்போது என்ன வரும்? பன்னெண்டு ஏ டிவைட் பை ரெண்டு ப்ளஸ் பன்னெண்டு பி டிவைட் பை நாலு மைனஸ் பன்னெண்டு சி டிவைட் பை மூணு. ஏ பன்னெண்டுன்னு எடுத்தோம்னா அந்த பன்னெண்டு நம்ம ரெண்டாலேயும் வகுப்படும், ரெண்டுலேயும் வரும், நாலுலேயும் பன்னெண்டு வரும், மூணுலேயும் பன்னெண்டு வரும். இந்த மூணுமே காமனாக வர்ற மாதிரி தான் நம்ம எடுக்கணும். சரிங்களா? இங்கே பன்னெண்டு டிவைட் பை நாலு ரெண்டு பக்கமுமே எடுத்து எழுதணும். சரிங்களா? இந்த சம்மும் கிடையாது, கிரியேட்டிவ் கொஷினாக இருந்தாலுமே கூட உங்களுக்கு இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த மூணு நம்பரும் காமனாக ஒரே எண்ணால் வகுப்படுற மாதிரி இருக்கிற நம்பர் எது அப்படின்னு மீசியம் எடுக்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? இல்லை ஒரு சிலருக்கு மீசியமாக எடுக்கிறது அப்படின்றது கொஞ்சம் வந்து குழப்பமாக இருக்க மாதிரி இருக்கும். வேணா இப்போ அங்கே சைடில் கொடுக்குறேன். என்ன இப்போ ரெண்டு கம்மா நாலு கம்மா மூணு, இப்போ இங்கே கீழே இருக்க நம்பர் தான் இங்கே எடுத்து எழுதியிருக்கேன். சரிங்களா? இப்போ இதை வந்து வகுக்கலாமா? இப்போ ரெண்டால் ஓ ரெண்டு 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 நாலு, இங்கே மூணு நமக்கு வராது. அப்போ இந்த மூணு அப்படியே போட்டுக்கணும். அடுத்து மறுபடியும் ரெண்டால் இந்த ஒன்று அப்படியே வந்துடும். ரெண்டா ஓ ரெண்டு ரெண்டு கம்மா அந்த மூணு நமக்கு இங்கே நமக்கு ரெண்டில் வராது. இப்போ மூணு அப்படியே போட்டுக்கலாம். அடுத்து மூணால் இந்த ஒன்று அப்படியே வந்துடும், ஒன்று அப்படியே வந்துடும். ஒரு மூணு மூணு. இப்போ பெருங்க, ரெண்டு ரெண்டு நாலு, நாமு பன்னெண்டு. பன்னெண்டால் வகுத்துருக்குமா? உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கோங்க, தேவை கிடையாது. இப்போ பாருங்கள், ஒரு ரெண்டு ரெண்டு ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஒரு நாங்க நாங்கள் மூணு நாங்க பன்னெண்டு, ஒரு மூணு மூணு நாங்களும் பன்னெண்டு, ஒரு நாங்க நாங்கள் மூணு நாங்க பன்னெண்டு. என்ன வரும்? ஆறு ஏ அடுத்து ப்ளஸ் மூணு பி அடுத்து என்ன மைனஸ் நாலு சி ஈக்குவல் மூணு. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு வச்சு நாம் ஒரு சமன்பாடு எடுக்கணுன்ட்டுமா? இதை வந்து சமன்பாடு ஒன்று அப்படின்னு எடுக்க போகிறோம். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? ஒன்று பை எக்ஸ் ஈக்குவல் ஒன்று டிவைட் பை த்ரீ ஒய். ஒன்று பை எக்ஸுக்கு பதிலாக ஏன்னு எடுப்போம், இந்த மூணு அப்படியே வந்துடும். ஒன்று பை ஒய்க்கு பதிலாக பின்னு எடுப்போம், டிவைட் பை த்ரீ. இப்போ இங்கே வகுத்தில் இருக்கிற அந்த மூணு ஈக்குவல் இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கல்ல வருமா? அப்போ மூணு ஏ ஈக்குவல் பி. அப்படியே மாற்றி எழுதும்போது நமக்கு என்ன வரும்? பி ஈக்குவல் த்ரீ ஏன்னு வருமா? இதை வந்து சமன்பாடு ரெண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து மூணாவது பாருங்கள், ஒன்று டிவைட் பை எக்ஸு மைனஸ் ஒன்று divide by five Y plus நாலு டிவைட் பை இசட் ஈக்குவல் ரெண்டு இன்ட்டு ரெண்டு பை பதினஞ்சு. எப்பயும் போல் ஒன்று பை எக்ஸுக்கு பதிலாக என்ன எடுப்போம்? ஈன்னு எடுத்துக்கலாம். மைனஸ் இந்த அஞ்சு கீழே அப்படியே வந்துடும். ஒன்று பை ஒய்க்கு பதிலாக பின்னு எடுத்துக்கலாம். ப்ளஸ் நாலுன்னு இருக்கா, நாலு பெருக்கல் கட்டினா அப்படியே மேலே வந்துடும். இப்போ ஒன்று பை இசட்னு வருமா? ஒன்று பை இசட்னும் போது நமக்கு சி ஈக்குவல் எப்படின்னா இப்போ நாலு நாலு இன்ட்டு ஒன்று பை இசட். இப்போ நாலு இன்ட்டு ஒன்று ஒன்று தான். அப்போ நாலு பை இசட்னு வரும். இப்போ ஒன்று பை இசட்டுக்கு தான் சீன் எடுத்திருக்கோம். நாலு பெருக்கல் அப்படியே வந்துடுச்சு. இப்போ கலப்பு பின்னத்தில் இருக்கா, மாற்றி எழுதிக்கலாமா? இப்போ ரெண்டு இன்ட்டு பதினஞ்சு முப்பது, முப்பதையும் ரெண்டு முப்பது மேலே ரெண்டு கூட்டினா முப்பத்தி ரெண்டு டிவைட் பை பதினஞ்சு. சரிங்களா? இப்போ இந்த பக்கம் பதினஞ்சுன்றது வகுத்தல் இருக்குது. ஈக்குவலுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா பெருக்கெல்லாம் வருமா? இப்போ என்ன வரும்? பதினஞ்சு into A minus B divide by five plus four C equal முப்பத்தி இரண்டு. இந்த பதினஞ்சு உள்ள ஒரு ஒரு டைம் கூடி பெருக்கலாமா? பதினஞ்சு இன்ட்டு ஏ பதினஞ்சு ஏ மைனஸ் பதினஞ்சு இன்ட்டு பி பதினஞ்சு பி டிவைட் பை அஞ்சு அப்படி வந்துடும். ப்ளஸ் பதினஞ்சு இன்ட்டு நாலுன்னு இருக்கா? இப்போ இதுன்னா ஐநாங்க இருபதுக்கு ஜீரோ, மீதி ரெண்டு, ஒரு நாங்க நான்கு, நாலு ரெண்டு ஆறு, அறுபது, அறுபது சி ஈக்குவல் முப்பத்தி இரண்டு. இப்போ இங்கே பாருங்கள், இந்த கேன்சல் ஆகுமா? ஒரு அஞ்சு அஞ்சு மூவஞ்சு பதினஞ்சு. அப்போ என்ன வரும்? பதினஞ்சு ஏ மைனஸ் மூணு பி ப்ளஸ் அறுபது சி ஈக்குவல் முப்பத்தி இரண்டு. இதை வந்து சமன்பாடு மூணு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம இப்போ மூணு சமன்பாடு கண்டுபிடிச்சிருக்கோமா? இப்போ இந்த ரெண்டாவது சமன்பாடு வந்து பி ஈக்குவல் த்ரீன்னு இருக்குது. இந்த ரெண்டாவது சமன்பாட்டை வந்து இப்போது ரெண்டாவது சமன்பாடு வந்து ஒன்றில் பிரதி இல்லாமா? அப்போ சமன்பாடு ரெண்டை ஒன்றில் பிரதியிட. இப்போ ஒன்றில் பிரதியிடும் போது ஒன்றாவது என்ன? ஆறு ஏ ப்ளஸ் மூணு பி மைனஸ் நாலு சி ஈக்குவல் மூணா? இப்போ பி மதிப்பு த்ரீ பிரதி இல்லாமாங்க? ஆறு ஏ ப்ளஸ் மூணு இன்ட்டு பியோட மதிப்பு மூணு ஏ மைனஸ் நாலு சி ஈக்குவல் மூணு. ஆறு ஏ மூணு மூணு பெருக்குன்னா ஒன்பது. இப்போ ஒன்பது ஏ மைனஸ் நாலு சி ஈக்குவல் மூணு. இப்போ ஒன்பது ஆறையும் கூட்டினா என்ன வரும்? பதினஞ்சுன்னு வருமா? பதினஞ்சு ஏ மைனஸ் நாலு சி ஈக்குவல் மூணு. இது வந்து சமன்பாடு நாலுன்னு எடுக்க போகிறோம். இதே இப்போ ஒரு சமன்பாடு உருவாக்கணுமா? அப்போ என்ன பண்ணலாம்? அதே மாதிரி சமன்பாடு ரெண்டை இன்னும் ஒன்றில் பிரதியிட்டோம், இப்போ மூணில் பிரதியிட போகிறோம். மூணில் பிரதியிட பிரதியிட்டோம்னா என்ன? மூணாவது சமன்பாடு பதினஞ்சு ஏ மைனஸ் மூணு பி ப்ளஸ் அறுபது சி ஈக்குவல் முப்பத்தி இரண்டு. அப்போ என்ன ஆகும் நமக்கு? பதினஞ்சு ஏ மைனஸ் மூணு பியோட மதிப்பு என்ன? மூணு ஏவா இன்ட்டு மூணு ஏ ப்ளஸ் அறுபது சி ஈக்குவல் முப்பத்தி இரண்டு. மூணு மூணு பிறகுனா ஒன்பதா?
என்ன வரும்? பதினஞ்சு ஏ மைனஸ் ஒன்பது பி ப்ளஸ் அறுபது சி ஈக்குவல் முப்பத்தி இரண்டு. சரிங்களா? சரி, அறுபது ஏ இங்கே வந்து ஒன்பதையை மாற்றிக்கோங்க. இப்போ உங்கள் மைனஸ் ஒன்பது இருக்குது, ப்ளஸ் பதினஞ்சு இருக்குது, கழிக்கலாமா? கழிச்சா என்ன வரும்? ப்ளஸ் ஆறு ஏன்னு வருமா? ஏன் பெரிய நம்பருக்கான குறி ப்ளஸ்ஸை ப்ளஸ் ஆறு ஏ ப்ளஸ் ஆறு ஏ அறுபது சி ஈக்குவல் முப்பத்தி இரண்டு. இதை வந்து சமன்பாடு அஞ்சுன்னு எடுக்க போகிறோம். இப்போ நாலாவது சமன்பாட்டையும் அஞ்சாவது சமன்பாடு சமப்படுத்தலாமா? ஃபஸ்ட்டு பாருங்கள், அஞ்சாவது சமன்பாடு என்னது? ஆறு ஏ ப்ளஸ் அறுபது சி ஈக்குவல் முப்பத்தி இரண்டு. அடுத்து நாலாவது சமன்பாடு ஆறு கேன்சல், இந்த சி கேன்சல் பண்ணிடலாமா? அப்போ என்ன பண்ணலாம்? பதினஞ்சால் பெருக்கலாமா? பதினஞ்சால் பெருக்குனா பதினஞ்சு இன்ட்டு பதினஞ்சு இரநூத்தி இருபத்தஞ்சி ஏன்னு வருமா? அடுத்து ப்ளஸ் இன்ட்டு my minus minus ஆகிடும். நாலு இன்ட்டு பதினஞ்சு அறுபது சி ஈக்குவல் மூணு இன்ட்டு பதினஞ்சு நாற்பத்தி அஞ்சு. இங்கே நீங்கள் அஞ்சாவது சமன்பாடு எழுதிட்டு நாலு சமன்பாடு எழுதணும் இல்லை, நாலு முதல்ல எழுதிட்டோம், அடுத்து அஞ்சு எழுதிக்கலாம், எப்படின்னா மாற்றி எழுதிக்கலாம். சரிங்களா? இல்லை நீங்கள் வந்து இப்போ நான் இப்போ நான் சி கேன்சல் பண்ணுறதுனால பதினஞ்சால் பெருக்கிட்டேன். இல்லை நாங்கள் ஏவை கேன்சல் பண்ணுறோங்க அப்படின்னீங்கன்னா என்ன பண்ணணும்? இப்போ மேலேயும் கீழேயும் ஃபஸ்ட்டு அஞ்சாவது சமன்பாடா நாலாவது சமன்பாடு, இல்லை நாலாவது சமன்பாடு அஞ்சாவது சமன்பாடு எப்படின்னு எடுத்து எழுதிக்கலாம். அஞ்சாவது சமன்பாடு வந்து நாலு என்ன இருக்குது? ஃபஸ்ட்டு அஞ் ஏவுக்கு பதினஞ்சுன்னு இருக்கா? இப்போ ஏ வந்து என்ன பண்ணணும்? ப அஞ்சாவது சமன்பாடு பதினஞ்சாவது பெருக்கணும். பதினஞ்சால் பெருக்கலாமா? பெருக்கும்போது என்ன வரும்? இது ரெண்டுனா ஒன்று போட்டால் போதும். அப்போ என்ன வருங்க? தொண்ணூறுன்னு வருமா? தொண்ணூறு ஏ ப்ளஸ் அடுத்து என்ன வரும்? அறுபதையும் பதினஞ்சும் பெருக்கணும். நமக்கு என்ன வரும்? பெருக்குனா தொள்ளாயிரம்னு வருமா? தொள்ளாயிரம் சி ஈக்குவல் அடுத்து அதே போல் முப்பத்தி ரெண்டையும் பதினஞ்சையும் பெருக்கணும். அப்படி பெருக்கினா என்ன வரும் நமக்கு? நானூற்றி எண்பதுன்னு வருமா? நானூற்றி எண்பது. அதே போல் நாலாவது சமன்பாட்டை வந்து இப்போ இங்கே வந்து பதினஞ்சா பெருக்கணுமா? அப்படி மாற்றிங்க ஆறால். ஆறால் பெருக்கும்போது ஆறு இன்ட்டு பதினஞ்சு தொண்ணூறு ஏன்னு வந்துடும். அடுத்து மைனஸ் ஆறு இன்ட்டு நாலு இருபத்தி நாலா? இப்போ இருபத்தி நாலு சீனு வருமா? ஈக்குவல் ஆறு இன்ட்டு மூணு பதினெட்டு. குறி மாற்றிக்கலாமா? மைனஸ் இங்கே ப்ளஸ்ஸு, இங்கே ப்ளஸ் இருக்குது, இப்போ மைனஸ்ஸு, ஏ கேன்சல் ஆயிரும். இங்கே நமக்கு பாருங்கள் நம்பர்ஸ் எல்லாமே பெருசாக இருக்குது. அதனால் இப்போ இதை இது பாருங்கள், இதுவும் பாருங்கள், இதை விட நமக்கு இது ஈஸியாக இருக்குது. சேம் ஆனால் ஒரே மெத்தட் தான். இங்கே வந்து நம்ம சியை கேன்சல் பண்ண போகிறோம். இல்லைங்க இப்படி எடுத்திங்கன்னா ஏவை கேன்சல் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? எது உங்களுக்கு ஈஸியோ அதை போட்டுக்கோங்க. அஞ்சாவது சமன்பாடு போடுறது நா நாலு போடணும் கிடையாது, நாலு போட்டு அஞ்சு போட்டுக்கலாம், மாற்றி போட்டுக்கலாம். அப்போ நம்ம இது ஈஸியாக இருக்கா? இதையும் போட்டுக்கலாமா?
அப்போ என்ன ஆகும்? ப்ளஸ் அறுபது சி மைனஸ் அறுபது சி கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆகிட்டா இங்கே ஆறு ஏ இருக்குது, இங்கே இரநூத்தி இருபத்தஞ்சி ஏ இருக்குது. கூட்டலாமா? கூட்டினா என்ன வரும்? முந்நூற்றி முப்பத்தி ஒன்று ஏன்னு வருமா? ஈக்குவல். அதே போல் பாருங்கள், இங்கே மேலே முப்பத்தி ரெண்டு இருக்குது, இங்கே நாற்பத்தஞ்சு இருக்குது. கூட்டலாமா? கூட்டும்போது என்ன வரும்? எழுபத்தி ஏழுன்னு வருமா? நமக்கு ஏவோட மதிப்பு மட்டும்தான் வேணும். அப்போ ஏவை மட்டும் வச்சுட்டு இந்த முந்நூற்றி முப்பத்தி ஒன்று இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? பெருக்கல் இருக்கிறது. இப்போ எழுபத்தி ஏழு டிவைட் பை முந்நூற்றி முப்பத்தி ஒன்று, அது இப்போ இரநூத்தி முப்பத்தி ஒன்று. சரிங்களா? அப்போ ஓ ஓர் எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழு மூணு இருபத்தி மூணு எழுபத்தி ஏழு நமக்கு இரநூத்தி முப்பத்தி ஒன்று. அப்போ ஏவோட மதிப்பு என்ன வரும்? ஒன்று பை மூணு. சரிங்களா? இப்போ ஏவோட மதிப்பு வந்து சமன்பாடு நாலு, சமன்பாடு அஞ்சு எதில் கொடுத்தாலுமே நமக்கு சீர் மதிப்பு கிடைக்குமா? சமன்பாடு நாலு பாருங்கள், நமக்கு நமக்கு சின்னதாக இருக்குது. அப்போ சமன்பாடு நாலு பிரதி இல்லாமா? அப்போ ஏயின் மதிப்பை சமன்பாடு நாலில் பிரதியிட. இப்போ நாலில் பிரதியிடும் போது என்ன? பதினஞ்சு ஏ மைனஸ் நாலு சி ஈக்குவல் மூணா? இப்போ ஏவோட மதிப்பு ஒன்று பை மூணு பிரதி இல்லாமா? பதினஞ்சு இன்ட்டு ஒன்று டிவைட் பை மூணு மைனஸ் நாலு சி ஈக்குவல் மூணு. பதினஞ்சு பெருக்கலுக்கு மூணு வகுத்தல் இருக்குது. கேன்சல் பண்ணலாமா? ஒரு மூணு மூணு ஐ மூணு பதினஞ்சு, அஞ்சு இன்ட்டு ஒன்று அஞ்சு தான். இப்போ அஞ்சு மைனஸ் நாலு சி ஈக்குவல் மூணு. இங்கே பாருங்கள், ப்ளஸ்ஸாக இருக்குது அஞ்சு சி அஞ்சு இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸாக மாறுமா? இப்போ மைனஸ் நாலு சி அப்படியே இருக்கும். மூணு இங்கே இருக்கிற ப்ளஸ் அஞ்சு இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் அஞ்சு. இப்போ மைனஸ் நாலு சி ஈக்குவல் மூணு மைனஸ் அஞ்சு கழிச்சா என்ன வரும்? மைனஸ் ரெண்டா? நமக்கு சியோட மதிப்பு மட்டும்தான் வேணும். அப்போ சியை மட்டும் வச்சுட்டு இந்த பக்கம் பெருக்கல் இருக்கிற மைனஸ் இந்த பக்கம் வந்துச்சுன்னா வகுத்தில் வருமா? மல்டிப்ளேஷன் இருக்குது, டிவிஷனில் மாறும். மைனஸ் நாலு மைனஸு மைனஸு கேன்சல் ஆயிரும். ஒரு ரெண்டு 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 நாலு. சி ஈக்குவல் ஒன்று பை ரெண்டு. நான் வந்து ஏவோட மதிப்பு இருக்குது, சியோட மதிப்பு இருக்குது. இந்த ரெண்டு மதிப்பையும் கொண்டு போய் ஒரு சமன்பாட்டில் பிரதியிட்டாலும் நமக்கு பியோட மதிப்பு கிடச்சிரும். இல்லைன்னா நம்ம ரெண்டாவது சமன்பாடு கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா, அது பி ஈக்குவல் த்ரீ ஏன்னிட்டு. அப்போ ஏவோட மதிப்பு மட்டும் கொண்டு போய் பிரதிட்டாங்கன்னா நமக்கு பியோட மதிப்பு ஈஸியாக கிடச்சிருமா? அப்போது அதே சேம் ஏயின் மதிப்பை சமன்பாடு ரெண்டில் பிரதியிட. ரெண்டு என்ன? B equal three ஏ. ஏவோட மதிப்பு மூணு இன்ட்டு ஒன்று பை மூணு. மூணு மூணு கேன்சல் ஆச்சுன்னா ஒன்று, ஒன்று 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 தான். பியோட மதிப்பு என்ன? ஒன்று. முடிஞ்ச அளவுக்கு எதில் அப்ளை பண்ணும்போது ஆன்சர் வந்து நமக்கு ஸ்டெப் கம்மியாக வருது, ஈஸியாக போடுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஸ்டெப்ஸை பார்த்து அந்த மாதிரி சமன்பாட்டில் பிரதிட்டு ஈஸியாக போட்டுக்கலாம். சரிங்களா? இப்போ நம்மகிட்ட ஏவோட மதிப்பு இருக்குது, பியோட மதிப்பு இருக்குது, சியோட மதிப்பும் இருக்குது. இப்போ எடுத்து எழுதிக்கலாமா? ஏவோட மதிப்பு என்ன? ஒன்று பை மூணு. பியோட மதிப்பு என்ன? ஒன்று. சியோட மதிப்பு என்ன? ஒன்று பை ரெண்டு. நம்ம ஒன்று பை எக்ஸுக்கு பதிலாக ஏன்னு எடுத்துமே பழைய போய் மாற்றி எழுதிக்கலாமா? இது எல்லாத்துக்குமே ஏவுக்கு பதில் ஒன்று பை எக்ஸு, ஒன்று பை எக்ஸ் ஈக்குவல் ஒன்று பை மூணு. பிக்கு பதில் ஒன்று பை ஒய் ஈக்குவல் ஒன்று. கீழே ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலாலும் ஒன்று தான். கமா சிக்கு பதில் ஒன்று பை இசட் ஈக்குவல் ஒன்று பை ரெண்டு. இதுக்கு பதில் நான் மாற்றி எழுதணும். திரும்ப பழையபடிக்கு இதுக்கே மாற்றி எழுதிட்டோம். இப்போ இதில் தான் நமக்கு என்ன மதிப்பு வேணும்? எக்ஸு ஒய் இசட்டோட மதிப்பு மட்டும்தான் வேணும். அப்போ எக்ஸ்க்கு என்ன இருக்குது? மூணு. அப்போ மூணு. ஒய்க்கு இங்கே எதுவுமே இல்லை, ஒன்று இருக்கிறதா அர்த்தம். இப்போ ஒன்று. இசட்டுக்கு ரெண்டு இருக்கா? ரெண்டு. ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. எக்ஸ் ஒய் இசட்டுக்கான மதிப்பு மூணு கம்மா ஒன்று கம்மா இரண்டு.